எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம உங்க நிதி வாழ்க்கையே மொத்தமா மாத்தக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு புத்தகத்தை பத்தி தாங்க பார்க்க போறோம். அதுதான் Rich Dad Poor Dad. இந்த புத்தகம் நம்ம பணத்தை பத்தி யோசிக்கிற விதத்தையே தலைகீழா புரட்டி போடும். பணக்காரங்க எப்படி யோசிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்க நீங்க ரெடியா? வாங்க, உள்ள போலாம்.
ஏழைகளும் நடுத்தர வர்க்கத்தினரும் பணத்துக்காக வேலை செய்றாங்க. ஆனா பணக்காரங்களுக்கு பணம் தான் வேலை செய்யுது. இந்த ஒரு வரி இந்த ஒரு வரி தாங்க இந்த புத்தகத்தோட முழு தத்துவமே. கேக்குறதுக்கு கொஞ்சம் விசித்திரமா இருக்கலாம் இல்லையா? ஆனா பாருங்க, இந்த ஒரு ஐடியாவை புரிஞ்சுக்கிறது தான் நிதி சுதந்திரத்தை நோக்கிய முதல்
பொதுவா நம்ம எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? நம்ம வீடு தான் நம்மளோட மிகப்பெரிய சொத்து, அப்படிதானே? ஆனா ரிச் டேட் என்ன சொல்றாரு தெரியுமா? உங்க வீடு ஒரு பொறுப்புன்னு சொல்றாரு. என்னது, வீடா? அது எப்படி பொறுப்பாகும்? இந்த ஒரு கேள்விதாங்க பணத்தை பத்தின நம்மளோட மொத்த புரிதலையும் அடியோடு மாத்த போகுது.
இரண்டு தந்தைகள், இரண்டு தத்துவங்கள். அதாவது பணத்தை பத்தின சிந்தனையில இருக்கிற ஒரு அடிப்படை மோதல். ராபர்ட் கியோசாக்கிக்கு ரெண்டு அப்பாக்கள் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரோட பணத்தை பத்தின பார்வை ஒண்ணுக்கு ஒண்ணு சம்பந்தமே இல்லாம நேர் எதிரா இருந்துச்சு. வாங்க, அத பத்தி பார்க்கலாம்.
இப்ப இங்க பாருங்க, இந்த வித்தியாசம் எவ்ளோ தெளிவா தெரியுதுன்னு. புவர் டேட், அதாவது ஏழை அப்பா, எப்பவுமே ஒரு வேலை பாதுகாப்பு, நல்ல சம்பளம் இத தான் தேடினாரு. ஆனா ரிச் டேட், அவரோட இலக்கு நிதி சுதந்திரம் மட்டும்தான். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, ஏழை அப்பா ஒரு கம்பெனியோட ஏணில மேல ஏறணும்னு நினைச்சாரு. ஆனா பணக்கார அப்பா அந்த ஏணியையே சொந்தமாக்கணும்னு நினைச்சாரு. பாத்தீங்களா, இந்த ஒரு சின்ன மைண்ட் செட் ஷிஃப்ட் தான் எல்லாத்தையும் மாத்துது.
சரி, அடுத்த முக்கியமான பகுதிக்கு வருவோம். பெரும் பிளவு, சொத்துக்கள் வர்சஸ் பொறுப்புகள். நீங்க பணக்காரர் ஆகணும்னா கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரே ஒரு முக்கியமான பாடம் இதுதாங்க.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். உங்களோட மிகப்பெரிய சொத்து எது? உங்க வீடா, உங்க காரா, இல்ல உங்க படிப்பா? மனசுல ஒரு பதில நினைச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்து வரப்போற சில விஷயங்கள் உங்க யோசனையே மாத்தலாம். முதல்ல சொத்து, அதாவது அசெட். அதுனா என்ன? இந்த புக்ல ரொம்ப சிம்பிளா சொல்றாங்க. எது உங்க பாக்கெட்ல பணத்தை போடுதோ அதுதான் சொத்து. அவ்வளவுதாங்க, சிம்பிள். அது உங்களுக்கு தொடர்ந்து ஒரு இன்கம் ஜெனரேட் பண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ பொறுப்புனா என்ன? அதாவது லயபிலிட்டி. அது இதுக்கு அப்படியே ஆப்போசிட். எது உங்க பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுக்குதோ அதுதான் பொறுப்பு. இதுதாங்க அந்த ஆஹா மொமெண்ட். இந்த ஒரு சிம்பிளான வித்தியாசத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுதான் நிதி சுதந்திரத்துக்கான உண்மையான சாவி.
இன்னும் தெளிவா சொல்லணும்னா, ஸ்டாக்ஸ், பாண்ட்ஸ், இல்லனா வாடகைக்கு விட்ட வீடு, இதெல்லாம் உங்களுக்கு வருமானம் தர்றதால இதெல்லாம் சொத்துக்கள். ஆனா நீங்க குடியிருக்கிற உங்க சொந்த வீடு, அதுக்கு நீங்க கட்டுற ஹோம் லோன், டாக்ஸ், மெயின்டெனன்ஸ், அப்புறம் உங்க கார் லோன், கிரெடிட் கார்டு கடன், இதெல்லாம் மாசம் மாசம் உங்க பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுத்துட்டே இருக்கும். அதனால இதெல்லாம் பொறுப்புகள். இப்போ ஒரு நிமிஷம் யோசிச்சு உங்க வாழ்க்கையில இருக்கிற விஷயங்களை இந்த ரெண்டு வகையா பிரிச்சு பாருங்களேன்.
சரி, பணக்காரங்க எப்படி இன்னும் பணக்காரங்க ஆகுறாங்க? அவங்களோட ரகசியம் என்ன? அவனோட பணப்புழக்கத்தை, அதாவது கேஷ் ஃப்ளோவை நாம புரிஞ்சுக்கிட்டா போதும், நாமளும் அந்த வழியில போகலாம்.
இந்த புக்ல வர்ற ஒரு ரொம்பவே பவர்ஃபுல்லான வார்த்தை தான் இந்த ராட் ரேஸ், அதாவது எலி பந்தயம். இது என்னன்னா, ஒரு சக்கரத்துல மாட்டிக்கிட்டு ஓடுற எலி மாதிரி தான். சம்பளம் வாங்குறோம், செலவு பண்றோம், பணம் தீந்து போகுது, அப்புறம் அடுத்த சம்பளத்துக்காக காத்துட்டு இருக்கோம். இது ஒரு முடிவே இல்லாத ஒரு சைக்கிள். நம்மள பல பேர் இந்த பந்தயத்துல தான் ஓடிட்டு இருக்கோம். ஆனா அது நம்மளுக்கே தெரியறதில்ல.
ஏழை நடுத்தர வர்க்கத்தோட பணப்புழக்கம் எப்படி இருக்குன்னு பாருங்க. முதல்ல வேலைக்கு போய் சம்பளம் வாங்குறாங்க. அந்த சம்பளம் வந்த உடனே வீட்டு லோன், கரண்ட் பில், மத்த கடன்கள்னு எல்லாத்துக்கும் போயிடுது. கடைசியில பார்த்தா சொத்து வாங்குறதுக்கு கையில காசே மிஞ்சாது. மாசம் முடிஞ்சதும் பணம் காலி. திரும்பவும் அடுத்த சம்பளத்துக்காக காத்திருக்கணும். இதுதாங்க அந்த எலிப்பந்தயம், ஒரு முடிவே இல்லாத ஓட்டம்.
ஆனா பணக்காரங்களோட கேஷ் ஃப்ளோ பாத்தீங்கன்னா இதுக்கு அப்படி உல்டாவா இருக்கும். அவங்க முதல்ல கையில இருக்கிற பணத்தை வச்சு ஒரு சொத்தை வாங்குவாங்க. அந்த சொத்து அவங்களுக்கு ஒரு வருமானத்தை உருவாக்கும். அந்த வருமானத்துல இருந்து தான் அவங்க செலவுகளை பாத்துப்பாங்க. அது போக மிச்சமாகிற பணத்தை வச்சு இன்னும் அதிக சொத்துக்களை வாங்குவாங்க. இது ஒரு ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் மாதிரி. செல்வம் தானா பெருகிட்டே போகும்.
ஓகே, இப்போ உங்க செல்வ மனப்பான்மையை எப்படி உருவாக்குறதுன்னு பார்க்கலாம். நீங்க என்ன செய்றீங்கன்றது மட்டும் முக்கியம் இல்ல, நீங்க எப்படி யோசிக்கிறீங்கன்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
பணக்கார அப்பா சொல்ற சில முக்கியமான பழக்கங்கள் இதோ. ஒன்னு, முதலில் உங்களுக்கு நீங்களே பணம் செலுத்துங்கள். அதாவது மத்த பில்ஸ் எல்லாம் கட்டுறதுக்கு முன்னாடி உங்க வருமானத்துல ஒரு பகுதியை எடுத்து சொத்துல முதலீடு பண்ணுங்க. ரெண்டாவது, உங்கள் சொந்த வேலையை கவனியுங்கள். உங்க வேலை வேற, உங்க பிசினஸ் வேற. உங்க வேலை உங்க பாஸோட பிசினஸ். உங்க சொத்துக்கள் தான் உங்க சொந்த பிசினஸ். மூணாவது, கத்துக்கிறதுக்காக வேலை செய்யுங்க, பணத்துக்காக இல்ல. சம்பளத்தை மட்டும் பார்க்காதீங்க, புதுசா என்ன ஸ்கில் கத்துக்கலான்னு பாருங்க. நாலாவது, ரொம்ப முக்கியமானது, நிதி அறிவில் தேர்ச்சி பெறுங்கள். பணம், முதலீடு பத்தி தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க, கத்துக்கிட்டே இருங்க.
கடைசியா இந்த புத்தகம் சொல்ற மிக முக்கியமான ஒரு உண்மை, உங்களுடைய மிகப்பெரிய சொத்து உங்க வீடு இல்ல, கார் இல்ல, வேற எதுவும் இல்ல. அது உங்க மனசுதாங்க, உங்க மூளை தான். உங்களுடைய நிதி அறிவு தான் உங்க உண்மையான சொத்து. நீங்க எப்போ கத்துக்கிறத நிறுத்துறீங்களோ அப்பவே உங்க வளர்ச்சியும் நின்னுடும். சோ இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி. இன்னையிலிருந்து நீங்க எந்த அப்பாவோட பேச்ச கேட்க போறீங்க? ஏழை அப்பா சொன்ன பாதுகாப்பான பாதையில போக போறீங்களா, இல்ல பணக்கார அப்பா காட்டின செல்வத்துக்கான பாதையில போக போறீங்களா? உங்க பதில் என்னவோ அதுதான் உங்க நிதி எதிர்காலத்தை முடிவு பண்ண போகுது. யோசிச்சு பாருங்க.